போறேன்.
துளசி, காப்பி குடிச்சிட்டியா?
இவ்வளவு அருமையான கிரைன், இவ்வளவு உயரமான கிரைன் எல்லாம் இருக்கு.
ம்.
ஐயா, எனக்கு இந்த கிரைன் கொடுங்க, நல்லா ஹைட்டா.
பப்பி, பப்பி, எங்கடா போற?
எவ்வளவுக்கு வாங்குவீங்க? $5000. ஐயா, என்கிட்ட இவ்வளவுதான் இருக்கு, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க.
பப்பி, உனக்கு டீ வேணுமா?
அப்படியா?
டீ வேணுமா?
சரி, இதை வச்சுக்கோ.
ரஸ்க் வேணுமா?
அவன் ரொம்ப நல்ல கடைக்காரனா இருக்காரு.
ம், உனக்கு ரஸ்க் வேணுமாடா?
இவ்வளவு பெரிய கிரைன் $5000 கொடுத்துட்டாரு. தம்பி, இந்தாப்பா. அங்க எங்க போற?
ரஸ்க் சாப்பிட்டியா?
நீ கொடுத்த காசுக்கு இதுதான் வரும்.
பிஸ்கு.
ஆனா நம்ம பையனாச்சேன்னு போனா போதுன்னு விலை கம்மி பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஆ
தள்ளு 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 தள்ளு. அவன் கடைக்காரன் இல்ல.
ஆ, சவுண்ட குறைச்சா.
கடன்காரன்.
அகத்தி பிஞ்சு
என்ன இவ்வளவு நீ
ஆ
ஆத்தி பிஞ்சா
சரிங்க.
துளசி, அகத்தி பிஞ்சு எடுத்து கொடுத்துட்டு அண்ணன்ட்ட.
வீட்டை கட்டணும். நம்மளும் மாடி மேல மாடி கட்டி வாழ்றோம்.
இந்தா.
டேய் அப்பு கப்பு, ஓகி மாடி வீடு கட்டணும்னு பிளான் பண்ணிருக்கான். நம்ம அந்த பிளானை எடுத்துட்டு இது அப்பு குப்பு கப்பு வீடா மாத்தணும். ஊருக்கு உதவி புரிவோம், நம்ம வீடு கட்டுவோம்.
பப்பி, பப்பி, பப்பி வா, பப்பி குட்டி வா,
ஒரு வழியா கிரைனை வாங்கியாச்சு. என்ன உடஞ்சு போயிருக்கு.
அப்போ.
வாடா வா.
அட கடன்காரா, அடைச்சி கடன்காரா, என்னை ஏமாத்திட்டியாடா நீ? ஐயோ, எப்படி நான் இந்த வீட்டை கட்டி முடிக்க போறேன்னு தெரியலையே.
பாவம், உனக்கு வேணுமா?
கடவுளே, என்ன காப்பாத்து.
உனக்கு வேணுமா?
இத கைலாங்கரையில விட்டா கூட நம்ம கொடுத்த பணம் நமக்கு திரும்ப கிடைக்காத.
நீ சாப்பிட்டேல்ல பிஸ்கட்.
இதுக்கு போய் நீ $5000 கொடுத்துருக்கியடா, நீ ஒரு முட்டாள். அப்பாடா, நல்ல வேளை நம்ம வீடு காப்பாத்தப்பட்டுச்சு. எதுக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
சவுண்டை குறைச்சி வச்சுட்டு போடான்னா கேட்கறது இல்ல.
அப்பா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 5 நிமிஷத்துல கிரைன் ஆபரேட்.
பாவமா வேற இருக்கான். நீ தீர்ந்து போச்சு, நீ என்ன பண்ணுவ? ஏய் பப்பி, அவ்வளோதான் தீர்ந்து போச்சு. இங்க பாரு, நீ சமைச்சிட்டு வந்து அப்புறம்தான் உனக்கு சாப்பாடு போடுவேன், சரியா? ஆ போதும் போதும். விட்டா தரையவே பூரத்தையும் தொடச்சி எடுத்துருவேன். மாப்பு போடாமலே நீயே தொடச்சி எடுத்துருவ. போதும், வெளியே போ, போய் அங்க போய் உட்காரு போ. எந்திரி, அங்க போய் உட்காரு. பப்பி எந்திரி, அங்க போய் உட்காரு போ. போன்றல, எந்திரி, அங்க போய் உட்காரு போ, போ வெளியே போ. ஏய், உனக்கு கன்னடத்துல பேசினாதான் தெரியுமா? தமிழ்ல பேசினாலாம் தெரியாதா? சொன்ன பேச்சே கேட்க மாட்டியா நீ? சொன்ன பேச்சை கேட்பியா? கேட்க மாட்டியா?
இங்க பாரு நீ, நான் சொல்றதை கேட்பியா கேட்க மாட்டியா? ஏய் பப்பி, அங்க என்ன நீ டிவி பாக்குறியா? நீ பொம்மை படம் பாக்குறியா? பொம்மை படமா பாக்குற? எந்திரிச்சு அங்க போய் உட்காரு, எந்திரி. வாழை மாத்திரம் ஆடிக்கிட்டே இருப்ப. ஏ பப்பி, சொல் பேச்சு கேட்குறானா பாருங்க. எவ்வளோ நேரம் இவனை திட்டிட்டு இருக்கேன், இவன் சொல் பேச்சு கேட்குறானா ஏதாவது? ஓடிட்டான், சொன்னே ஓடிட்டான் பாருங்க.
கணக்குல
ஏன் துளசி, இங்கிட்டு வா துளசி, உட்கார் துளசி. இவன் வந்தோடனே இவனை பார்த்துட்டு ஓடிட்டான். துளசி, பள்ளிக்கூடத்துல என்ன சொல்லி கொடுத்தாங்க? பரீட்சையில எவ்வளோ மார்க் எடுத்த?
60க்கு 60.
60க்கு 60 எடுத்திருக்கான் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறான். எந்த பரீட்சையிலப்பா?
தமிழ் பச்சை, இங்கிலீஷ் பச்சை, தமிழ் பச்சை.
இங்கிலீஷ்ல 60க்கு 60 எடுத்தானா? தமிழ்ல 60க்கு 50 எடுத்தானா?
60க்கு 57.
ஓ, 57ஆ? நான் கூட 50ன்னு சொல்லிட்டேன். அப்புறம் நீ தள்ளி வந்து உட்கார. கணக்குல
கணக்குல 60க்கு 60.
சத்தமா சொல்லு.
கணக்குல 60க்கு 60.
கணக்குலயே 60க்கு 60 தான். நாங்கெல்லாம் படிக்கிறப்ப நான்லாம் என்னை பள்ளிக்கூடம் போக சொன்னாங்க. நான் பள்ளிக்கூடம் போகாம சத்துணவு டீச்சர் கூட சேர்ந்துக்கிட்டு சமையல் கட்டில் போய் சமைக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்றது அப்படி நான் படித்தேன். இவங்க 60க்கு 60 எடுக்கிறாங்க. நான் அப்படி படித்தா எனக்கு எப்படி மார்க் விழுகும்? முட்டை தான் விழுகும். மோயித்து, காப்பி குடிக்கலையா? காப்பி குடிக்கலையா? ஏ மோயித்து, காப்பி குடிக்கலையா? துளசி அங்கே வை.
நான் சோபா
அப்படியே கேமராவை திருப்பி பிடிக்கிறீங்களா? இரு இரு, நான் எந்திரிச்சுக்கிறேன். அப்படியே கேமராவை திருப்பி பிடிக்கிறியா? கையில் தூக்கிக்க. எடு கேமராவை கையில் தூக்கி வாங்கி வை.
தூக்கிட்டேன்.
அங்கே என்னன்னு பார்க்க போமா.
மீன் மண்டத்துலமா.
மேலே தூக்கிடி. சமைக்கணும், என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரியல.
சாம்பார் வைக்கலாமா இல்லை வெள்ளைப்பூடு குழம்பு வைக்கலாமா? நான் ஓவர்லாம் காமிச்சு வெள்ளைப்பூடு குழம்பு வைக்கலாமா, என்ன குழம்பு வைக்கலாம்னு தெரியல. வேலை நிறையா. சரி, அங்கே கட் மாடுங்க துளசி.
எதுமா?
சிகப்பு கட் மாடு அங்கே உள்ள அமுக்கு.
இங்கிட்ட.